எல்லாரும் இங்க பாருங்க, இந்த குளிர்ல இந்த தண்ணி டப்பா ஐஸா மாறிட்டு.
இந்த குளிர் காத்துல என் தலையெல்லாம் சுத்துதே.
எம்மாடி, குளிர் தாங்க முடியலையே. இருக்கிற தொல்லையில இது வேற பிங்கு பிங்குன்னு காதுல கொசு பாடுற மாதிரி பாடிட்டு இருக்குது.
நாம தங்க காசுகளை போடுற வரைக்கும் பிங்கு இன்னும் குளிர அதிகமாக்கும்.
என்னது குளிர் அதிகமாக்குமா? ஏ ஆண்டவா, ஏற்கனவே என் கையெல்லாம் உடைஞ்சு போயிட்டப்பு.
எல்லாரும் அங்க பாருங்க, நான் அனுப்பின வீரர்களோட தங்க காசுகள் நம்ம இருக்கிற இடத்துல இருந்து சுமார் பத்து அடி தூரத்துல இருக்குது. கிட்டத்தட்ட பத்து அடிக்கு பத்து தங்க காசுகளோ இல்ல பத்து தங்க நகைகளை போட்டோம்னா அங்க போய் சேர்ந்துடலாம். நாம அந்த பிங்குக்கு தங்க காசுகளை தான் போடணும்னு அவசியம் இல்லை. தங்க நகைகளை போட்டாலும் அந்த பிங்கு எடுத்துக்கும். முதல்ல என் கையில இருக்கிற இந்த அரச மோதிரத்தை தூக்கி போடுறேன். சீக்கிரம் எல்லாரும் முன்னாடி ஒரு அடி எடுத்து வைங்க. இதுதான் எங்க பரம்பரை மோதிரம். அடுத்தது தங்க காப்பு, அடுத்தது தங்க செயின், தங்க காப்பு, தங்க சங்கிலி. என்கிட்ட இருந்த எல்லா தங்க நகைகளையும் போட்டுட்டேன். அட கடவுளே, இன்னும் இவ்வளவு தூரம் இருக்கா? எட்ட மாட்டேங்குதே. எடே எடே பாத்துடா, எடுக்கிறேன்னு கீழே விழுந்து கிடக்காத. பிறகு அந்த பிங்கோ உன்னை டங்கு ஆக்கிரும். என்னால முடியல, உங்ககிட்ட யாருக்கிட்டயாச்சும் தங்க நகைகள் இருந்தா தயவு செஞ்சு தூக்கி போடுங்க. நாம இன்னும் ஒரு அடி முன்னாடி நடந்தாதான் அதை எடுக்க முடியும்.
எத்தே, அதான் சொல்றாவல்ல, சீக்கிரம் தூக்கி போடுங்க.
தூக்கி போடுறதா? என்ன தடி தூக்கி போடணும்?
எத்தே, நீங்க தான் நடமாடும் நகை கடையையே வச்சிருக்கீங்களே, உங்களை மட்டும் தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்க, சுமார் பத்து கிலோமீட்டர் பிங்கு தொல்லையே இல்லாம நடந்து போலாம்.
ஏய் ஏய் என்னடி பேசிட்டு இருக்கா? என்கிட்ட இருக்கிறது எல்லாமே கவரிங்கடி. கையில மாட்டிருக்கிற வளையல்ல இருந்து எல்லாமே கவரிங்க தான்.
எத்தே, அப்ப உங்க மூக்குத்தி?
மூக்குத்தியா?
குத்தி முத்தழகு முனம் பிற பொட்டழகு, பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு.
ஏய், அதெல்லாம் முடியாது. என் மூக்குத்தி எல்லாம் கொடுக்க முடியாது. ஏய் ஆயா, அந்த மூக்குத்திய மட்டும் நீங்க குடுக்கலன்னு வச்சுக்கோங்க, மூக்குத்தி இருக்கும். ஆனா மூக்குத்தி மாட்டுறதுக்கு மூக்கு தான் இருக்காது. பரவாயில்லையா?
எத்தே, மறுபடியும் பனிமழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு சீக்கிரம் மலார்னு அந்த மூக்குத்திய தூக்கி போடுங்க.
ம் ஆமாம்மா, உங்களுக்கு வேற மூக்குத்தி வேணா வாங்கி தரேன். தயவு செஞ்சு அதை போட்டுருங்க.
எடுத்தாச்சு, தங்க காசுகளை எடுத்தாச்சு.
கொண்டாங்க அதைய.
ம், பேட்டி அத கொண்டாமா. அந்த தங்க காசை நான் தூக்கி போடுறேன். ஏய் ஏய் ஆயா, அவசரப்படாதீங்க. அந்த குண்டால இருக்கிற பாதி தங்க காசு டூப்ளிகேட் தங்க காசு. என்னது டூப்ளிகேட்டா? அட களவாணி பயல, நீ இன்னும் திருந்தலையாடா? நான் என்ன செய்யறது? எங்க முன்னோர் பரம்பரை எல்லாருமே இந்த கோட்டைபுரத்துக்கு வர்றதுக்காக பல லட்சம் கோடி மதிப்புள்ள தங்க காசுகளை செலவு செஞ்சிருக்காங்க. அதனால மிச்சம் இருக்கிறதே கொஞ்சோண்டு தங்க காசுகள் தான். என்னடா போச்சு, நாம மன்னர் பரம்பரைங்கிறதுக்காக சில டூப்ளிகேட்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி மேட்ச் அப் பண்ணிட்டு இருக்கேன். ஆயிரம் தான் இருந்தாலும் நான் மன்னர் பரம்பரைல.
என்னடா மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னுட்டு?
அது சரி, இதுல இருக்கிற தங்க காசுகள் எது டூப்ளிகேட் எது ஒரிஜினல்னு எப்படிடா கண்டுபிடிக்கிறது? சாரி ஆயா, அதுல எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு எனக்கே தெரியாது. என்னது உனக்கே தெரியாதா? என்னடா சொல்ற?
எத்தே, கோவப்படாது எத்தே. எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு கண்டுபிடிக்கிறங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆ டொன் டொ. இந்த நாரை போட்டு தேய்ச்சியனா எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு கண்டுபிடிச்சிடலாம் தே.
ஏ பாவியா, இப்படி நடு காட்டுல உட்கார்ந்து என்ன பாத்திரம் விளக்க வச்சிட்டியாடே.
ம், பரவாயில்லையே, டூப்ளிகேட் கொஞ்சம் காசு தான் இருந்திருக்குது.
ஏம்மா, அவன் பாதி டூப்ளிகேட்டுன்னு சொன்னா நீங்க கொஞ்சம் தான் இருக்குன்னு சொல்றிய, நல்லா செக் பண்ணி பாத்தீங்களாமா?
அடே முனியாண்டி, இந்த ராணி ஒரு வாட்டி செக் பண்ணான்னா நூறு வாட்டி செக் பண்ண மாதிரிடா. ம், இதுல சுமார் நூத்தி இருபது பொற்காசுகள் இருக்குது. அப்படின்னா நம்மளால இன்னும் இதுல நூத்தி இருபது அடிகள் முன்ன எடுத்து வச்சு போக முடியும்.
அடேங்கப்பா, அப்ப நூத்தி இருபது அடியில அரண்மனையை தேடி கண்டுபிடிச்சிடலாமா?
நூத்தி இருபது அடியில அரண்மனையை தேடி கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
அட இருங்கம்மா, பேசிட்டு இருக்கோம்ல, சும்மா பிங்கு டிங்குன்னுட்டு.
இங்க பாருங்க, நம்மளால நூறு அடியிலலாம் அந்த அரண்மனையை தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஆனா எங்க கொள்ளு தாத்தா பரங் ஹாங் ஹூ நூறு கோடி மதிப்புள்ள தங்க காசுகளை இந்த கோட்டைபுரத்துக்கு கொண்டு வந்தாரு. பல நாட்களாகியோ அரண்மனையை கண்டுபிடிக்காதனால மீதமுள்ள தங்க காசுகளையும் தங்க வண்டிகளையும் இங்கதான் மீதமுள்ள ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவத்துல எங்கேயோ புதைச்சு வச்சிருக்கேன்னு சொன்னாரு. அவர் நிச்சயம் ஒரு வண்டி நிறையாவாச்ச தங்க காசுகளை புதைச்சு வச்சிருப்பாரு. அந்த தங்க வண்டியை மட்டும் நாம கண்டுபிடிச்சோம்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாட்கள் நாம பிங்குவோட தொல்லையே இல்லாம அரண்மனையை தேடுற வேலைய பார்க்கலாம்.
ஏங்க இருபத்தஞ்சு நாள் இந்த குளிர் காட்டுல தேடுறதுக்கு பேசாம வாக்குங்க, நாம நம்ம ஊருக்கே போயிடலாம்.
திரும்பி போறதுங்கிறதெல்லாம் நடக்காத விஷயம். இந்த கோட்டை புறத்துக்குள்ள உள்ள ஒரு வாட்டி வந்துட்டோம்னா அரண்மனைய கண்டுபிடிச்சாதான் வெளியவே போக முடியும். ஆக மொத்தத்துல உங்க கொள்ளு தாத்தா புதைச்சு வச்சிருக்கிற தங்க வண்டியை தேடி கொண்டு வரணும், அவ்வளவுதானடே? ம், ஆமா, சரியா சொன்னீங்க. அந்த தங்க வண்டியை தேடிதான் நாம போகணும். அப்பதான் நம்மளால பிங்கு கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். அப்ப சரிடே, வாங்க முன்ன நடப்போம். ம், அப்படிதான் எல்லாரும் முன்னாடி அடி எடுத்து வச்சு வாங்க. ம், போனா. ஹலோ,
அந்த சீன அரசன் இம்புட்டு மோசமானவனா இருக்கானே. அந்த டபரா தலைய மட்டும் கையில கிடைச்சா அவனை இட்லி சட்டியில போட்டுதான் வறுத்து எடுக்கணும்.
டேய் மொட்டை.
அரசே, நான் பேசுறது கேட்டுருச்சா?
ம், ஆமாண்டா மொட்டை. ஏண்டா மொட்டை, தோசை கல்லு மாதிரி மண்டைய வச்சுட்டு நீ என்ன இட்லி சட்டியில போட போறியா?
அரசே, எங்க இருந்து பேசுகிறீர்கள்?
ம், பின்னாடி திரும்பி டிவிய பாருடா மொட்டை.
ஓ அரசே, நீங்கள் எப்படி அங்க?
அப்படின்னா மக்களை காப்பாத்துறதுக்காக நீங்களே கோட்டைபுரத்துக்கு போயிட்டேலா அரசே? நாட்டு மக்களுக்காக போராடுற உங்களை போய் தெரியாம இட்லி சட்டியில வறுக்கணும்னு சொல்லிட்டேனே அரசே, என்ன மன்னித்து விடுங்கள்.
டாய் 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 மொட்டை, எமோஷனல் பர்ஃபார்மன்ஸ் பண்றேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்காத. நானா வரல, என்ன கடத்திட்டு வந்திருக்காவ.
என்ன அரசே சொல்றிய? உங்களை கடத்திட்டு வந்துட்டாவளா? அரசே, நீங்க எல்லாரும் இங்க இருக்கிய அப்படின்னா மூச்சி
ம், மூச்சியும் மத்த வீரர்களும் நான் கொடுத்த டூப்ளிகேட் தங்க காசுனால போய் சேர்ந்துட்டாவ.
என்னது? குட்டி பையா, நீ நீ முழிச்சிட்டியாமா? அங்கிள், எங்க அம்மா எங்க இருக்காங்க? எங்க அம்மைய பார்க்கணும். அது வந்து உங்க அம்மா. சொல்லுங்க அங்கிள், எங்க அம்மா எங்க இருக்காங்க?
அடே மொட்டை மொட்டை, அங்க போய் எமோஷனல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத, நான் பேசுறத கேட்டுட்டு போடா.
உங்க அம்மா ஒரு வாரத்துல வந்துருவாங்கம்மா, நீ போய் தூங்கு போ. அம்மா எங்கம்மா இருக்கீங்க?
எசுகி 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 எசுகி. என்ன சத்தம்? அச்சச்சோ.